கைஸ், நான் உங்கள் ஸ்மார்ட் சர்வேஸ். இப்போ நம்ம சிதம்பரத்தில் இருக்கோம். தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய ஏரி வீராண ஏரியில் தான் இருக்கோம். இங்கே பாருங்க எப்படி வாடி போயிருக்குன்னு. இந்த தண்ணி இல்லாமல் இது இந்த தண்ணி தான் சென்னையோட ச வாட்டர் சப்ளை, மெயின் வாட்டர் சப்ளையாக இருக்குது. அப்புறம் இந்த ஊருக்கும் இது மெயின் வாட்டர் சப்ளை. ஆனால் இப்போ அந்த அந்த வெள்ளம் வந்ததில் எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே அங்கே திறந்து விட்டதுனால எல்லாமே போயிடுச்சு. மற்ற மற்ற தண்ணி எல்லாமே வாடிடுச்சு. இப்போ இத்தனை தான் இருக்குது. கிழிஞ்சல் எல்லாமே இப்போ கிழிஞ்சல் எல்லாமே அந்த தண்ணி இல்லாமல் இறந்துடுச்சு. அப்புறம் இந்த பறவையெல்லாம் கஷ்டப்படுது தண்ணி இல்லாமல். பாருங்க, இதுவே நீங்கள் மழை காலத்தில் வந்தீங்கன்னா இந்த செடி வரைக்கும் தண்ணி வருமோ, நம்ம பயப்படுவோம் நல்லா. இந்த இறங்குறதுக்கே பயப்படுவோம். இப்போ என்ன இவ்வளோ வாடி போயிருக்கு. அங்கே பாருங்களேன், ஒரு போட்டு நிற்கிது. யாருமே இதில் இல்லை, ஆனால் போட்டு நிற்கிது. தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். இதுவே நேராக போகணுன்னா அதுவும் தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். மொத்தமாக மொத்தமாக இருபத்தி ஆறு கிலோமீட்டர். அங்கே ரெண்டு பேர் போட்டிங் போயிட்டுருக்காங்க. எவ்வளோ தண்ணி இருந்தப்பே போட்டிங் போகிறாங்க. அப்புறம் இங்கே மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க போல். இங்கே இங்கே மீன் பிடிக்க வந்திருக்காங்க. ஆனாலும் மீன் இருக்குமான்னு தெரியல. உங்களுக்கு ஜஸ்ட்டு காட்டுறதுக்கு மட்டும்தான் இது வீடியோ எடுத்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.